கடவுள் மனிதனாய் வந்திருக்கிறார், இவர் ஆண்டவர் மனிதனாய் வந்திருக்கிறார்னு சொல்லி அதை பாருங்க வந்து சொல்றார், ஆண்டவரேன்னு சொல்றார். இதை குறித்து ஒரு ஊழியக்காரர் தன் புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறதை நான் வாசித்தேன். புறாவுக்கு முன்பாக கழுகு தலை குனிந்து முழங்கால் படியிட்டு நிற்கிறது. ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக சிங்கம் முழங்கால் படியிட்டு தலை குனிந்து நிற்கிறது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் சாதாரண தச்சனுடைய குடும்பத்தில் பிறந்தவர். அப்படிதான் உலகம் அந்த மதவாதிகள் நினைச்சாங்க. ஆனால் இவர் விசுவாசித்தார், இவர் கடவுள், இவர் ஆண்டவர், இல்லாட்டா இது மாதிரி அற்புதம்லாம் செய்ய முடியாது அப்படின்னு தன்னை தாழ்த்தினார். நான் பாத்திரன் அல்ல. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார் என்று 1 பேதுரு 5:5 வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு பெருமை, பெருமை, தன்னை குறித்த பெருமை, தன் குடும்பத்தை குறித்த பெருமை, படிப்பை குறித்த பெருமை, செல்வத்தை குறித்த பெருமை, சிலருக்கு வெறும் பெருமை. அப்படி ஆட்களை பார்த்துருக்கீங்களா? நயா பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆனால் பேச ஆரம்பித்தா ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அவன் வீட்டுக்கு 5 பைசா சம்பாதிச்சு கொடுக்க மாட்டான், வெறும் தெருவில் சுற்றிக்கிட்டாலே அவன் பேசுகிறத பார்த்தீங்கன்னா வெறும் பெருமை பேசுவீங்க. தாத்தா இப்படிப்பட்டவர் தெரியுமா, எங்கள் அப்பா இப்படிப்பட்டவர் தெரியுமா, என்ன பரம்பரை தெரியுமா, அப்படிலாம் பேசுகிற ஆட்களை பார்த்துருக்கீங்களா? வெறும் பெருமை பேசுவது, நயா பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கு. ஊழியத்தில் கூட அப்படி இருக்கிறாங்க. ஒரு நயா பைசாக்கு பிரயோஜனம் இருக்கு. ஆனால் அவங்கள பட்டம் என்ன, அவங்களுக்கு என்ன, அது பேர் என்ன, ரெஃபரன் டாக்டர் என்ன, அவங்களுக்கு வந்து பிஷப்ன்றது என்ன, மாடரேட்டர் என்கிறது என்ன, வெறும் பெருமை. தயவு செய்து அதெல்லாம் விட்டு கீழே இறங்குங்க. தாழ்த்தும் போது தேவன் அவளுக்கு கிருபை கொடுப்பார். நான் அநேக வருஷத்துக்கு முன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கூட்டத்துக்காக ஒரு ஊருக்கு அழைக்கப்பட்டு போயிருந்தேன். நல்ல கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. பகலெல்லாம் ஜெபிப்போம், ராத்திரியில் கூட்டம். போதகர் ஐயா, நல்ல ஒரு போதகர் ஐயா, ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற தாழ்மையான ஒரு போதகர் ஐயா, சிஎஸ்ஐ ரெவரண்டு தான் அவங்க. அவங்க வந்து சொன்னாங்க, ஐயா ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க போனோம், அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, நொடிந்து போன, வசதியாக இருந்து நொடிந்து போன நிலைமையில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் போய் ஒரு ஜெபிச்சுட்டு வரணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஜெபிக்கவே நேரம் போதாத ஐயா, ஆனாலும் நீங்கள் சொல்கிறீங்க நான் வர்றேன், சரி போய் ஜெபிச்சுட்டு வரலான்னு சொல்லி ஐயாவோடு நான் போனேன். அப்போ அந்த ஐயா என்னை கூப்பிட்டு போனாங்க அந்த வீட்டுக்கு. நான் என் கூட ஊழியத்துலேருந்து 1-2 பேர் வந்திருந்தாங்க. போதகர் ஐயா அந்த வீட்டுக்கு போகிற பெரிய வீடு, முன்னால் காருகள் இருக்குது, பெரிய தோட்டம் இருக்குது, பெரிய பணக்காரங்க, வசதி உள்ளவங்க தான். நான் அப்படி உள்ளே போகிறோம். அந்த வரவேற்பறையில் நிறைய சோஃபா, அந்த அலங்காரெலாம் பார்த்தாலே தெரியுது கிறிஸ்தவங்க தான் அவங்கெல்லாம். ஆனால் கூட்டத்துக்கு வந்த மாதிரி தெரியல. வீட்டுக்கு ஜெபிக்க போயிருக்கிறோம். அவங்கெல்லாம் சோஃபாவில் உட்காந்துருக்கிறாங்க, கணவன் மனைவி பிள்ளைகள்.
பெரிய வாலி பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க, பெரிய ஃபேமிலி இருக்குது. சோகமாக இருக்கிறாங்க, துக்கமாக, நிறைய வியாதி, பிரச்சனை, இழப்பு, நஷ்டம், நல்லா வாழ்ந்திருந்து இப்போ ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால் அந்த போதகர் ஐயாவும் தன்னுடைய சபை மக்கள் எல்லாம் பாரம் கொண்டு அவங்களுக்கு ஜெபிக்கன்னு கூப்பிட்டு போனாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு சரி ஜெபிக்கலான்னு சொல்லி முழங்கால் படிக்கிட்டோம். போதகர் ஐயா நானும் எங்களுக்கு கூட வந்த 2 பேர் முழங்கால் படிக்கிட்டோம். கண்ணை மூடி ஜெபிக்க நான் ஆண்டவருடைய முகத்தை பார்க்குறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, வெயிட் வெயிட், ஜெபிக்கிறதுக்கு முன்னால் உன் கண்ணை திறந்து பாருன்னு சொன்னார். என்னது ஆண்டவர் சொல்கிறார், கண்ணை திறந்து பாருன்னு சொல்கிறாருன்னு சொல்லி ஜெபிக்க கண்ணை மூடினா கண்ணை திறந்து பார்த்தேன். பாருன்னார் ஆண்டவர். பார்த்தா அந்த வீட்டில் ஒருத்தர் கூட முழங்கால் படியிடவில்லை. ஒருத்தர் கால் மேலே கால் போட்டு சோஃபாவில் இப்படி உட்காந்துருக்கார், ஒரு அம்மா இப்படி உட்காந்துருக்குது. இப்போ வாலி பிள்ளைகள் ஒருத்தர் கூட முழங்கால் படியிடலை, அப்படியே ஸ்டைலாக உட்காந்துருக்காங்களாம். ஆண்டவர் சொன்னார், நான் எப்படி இவங்களை ஆசீர்வதிக்க முடியும்? இவங்களை ஆசீர்வதின்னு நீ கேட்டால் நான் ஆசீர்வதிச்சிருவேனா? அவங்களுடைய பெருமையை பாரு, எனக்கு முன்னால் தாழ்த்துகிற இருதயம் கூட அவங்களுக்கு இல்லையே, நான் எப்படி இவளை ஆசீர்வதிக்க முடியும்? பாரத்தோடு ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன், அவ்வளோதான். ஒரு நன்மையும் நடக்கலை. பெருமை. கர்த்தருக்கு முன்னால் தாழ்த்துகிற இருதயம் கூட அவங்களுக்கு இல்லை. இன்னைக்கு இந்த பெருமையினால தான் நிறைய பேர் ரட்சிப்பை புறக்கணித்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுதான் ரட்சகர்னு தெரியும், இயேசுதான் ஆண்டவர்னு தெரியும், அவர் தான் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவர் மூலமாக தான் பரலோகத்துக்கு போக முடியும்னு தெரியும். ஆனால் ஏன் அவரை ஏற்றுக்கொள்வதில்லை? சமுதாயம், என் குடும்பம், என் சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க? இந்த பெருமை, வரட்டு பெருமை நிமித்தம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிற குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளம். ரட்சிப்பை இழந்து நிற்கிற குடும்பங்கள். மரணம் நேரம் வரும்போது ஒருத்தரும் பக்கத்தில் நிற்க மாட்டாங்க. ஒருத்தரும் வந்து நீங்கள் நினைக்கிற அந்த குடும்பம், சொந்தம், பந்தம், அந்த சமுதாயம் ஒருத்தரும் அடக்கம் பண்ணுறதுக்கு வருவான் வந்து இவன் செத்து போயிட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு போக, அவ்வளோதான். பரலோகத்துங்களை கூட்டு போக ஒருத்தரால முடியாது. இயேசு என்கிற ரட்சகர், அவருக்கு முன்னால் தாழ்த்தணும். நிறைய கிறிஸ்தவங்களுக்குள்ள இந்த தாழ்மை உணர்வே இல்லை. இந்துக்களை போய் கற்றுக்கொள்ளுங்க தாழ்மை. ஆண்டவருக்கு முன்னால் எப்படி தாழ்த்தணும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்துக்கள் எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னு கொஞ்சம் பாருங்கள். ரோட்டில் எல்லாம் போய்கிட்டு இருப்பாங்க, பஸ்ஸு போகும், ரோட்டில் எங்கேயோ ஒரு கோயிலை பார்த்துட்டா அவங்க தெய்வ பயம் பாருங்களேன், செருப்பை கழட்டிட்டு அங்கே நின்று அவங்க கும்பிடுவாங்க. எதனால்? நான் கடவுளுக்கு முன்னால் நம்ம தாழ்த்தணும். செருப்பை கழட்டிட்டு ரோட்டில் பயபக்தியாக நிற்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவங்க ஷூ போட்டுட்டு கம்யூனியன் சர்வீஸு.
கம்யூனியன் எடுக்க போகிற ஆள் ஷூவை கழட்டாமல் போகிற, உனக்கு என்ன ஒரு பயம்? ஆண்டவருக்கு குறித்த பயம் இருக்குது, கர்த்தருக்கு முன்னால் என்ன தாழ்மை இருக்குது? உடனே ஒரு வசனம், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறான். இவர் இருதயம் ரொம்ப சுத்தமாக இருக்கிற மாதிரி. நீ போட்டிருக்க ஷூவிலேயே உன் இருதயம் எப்படிப்பட்டுன்னு வெளிப்படுதில்லை, அந்த பெருமையினால் தானே நீ அதை போட்டுக்கிட்டு நிற்கிற. யோசித்து பாருங்க. அமெரிக்கா கனடாவில் கூட அந்த இந்து மக்கள் பக்தியாக சாமி கும்பிட்றத பார்த்துருக்கிற, வெளியில் எல்லாத்தையும் கழட்டிட்டு தான் உள்ளே போவாங்க. கிறிஸ்தவங்களுக்கு அந்த பயமே கிடையாது, தாழ்மையே கிடையாது. சும்மா வெறும் பக்தி அங்கே போய் சர்ச்சில் ஷோ காமிக்கிறது. தயவு செய்து கற்றுக்கொள்ளுங்க, எப்படி ஆண்டவருக்கு முன்னால் நம்ம தாழ்த்தணும் என்பதை கற்றுக்கொள்ளுங்க. மெட்ராஸில் அண்ணா நகரில் ஒரு சர்ச் இருக்குதான், சிஎஸ்ஐ சர்ச்சு தான், எப்போவுமே திறந்துருக்கும். எப்போ வேணாலும் யார் வேணாலும் போய் பிரார்த்தனை பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம். அந்த பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு பிராமண ஒரு தாயார், பிராமண குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்களுக்கு இயேசு மேலே அன்பு விசுவாசம். அப்பப்போ வந்து அந்த சர்ச்சில் முழங்கால் போட்டு ஜெபிச்சுட்டு போவாங்க. இயேசுவை பற்றி நல்லா அறிஞ்சிருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க ஜெபம் பண்ணிட்டு சர்ச்சை விட்டு வெளியே வரும்போது அந்த சர்ச்சில் இருக்கிற ஒரு கமிட்டி மெம்பர்னால என்னவோ பெரிய இது மாதிரி சிலருக்கு நினைப்பில்லை, அது பெரிய பெருமையான பதவி மாதிரி கமிட்டி மெம்பர் வர்றார். ஷூ போட்டுக்கிட்டே சர்ச்சுக்குள்ளே போகிறார். அந்த அம்மா அவர் கமிட்டி மெம்பர்னு தெரியாது. அந்த பிராமண தாயார் சொல்கிறாங்க, என்ன இல்லையா அப்படின்னாங்க. என்னம்மான்னார், உனக்கு புத்தி இருக்குதா? உள்ள இயேசு இருக்கிறாரு தெரியுதா உனக்கு? அவன் சொல்கிறாங்க, உள்ள இயேசு இருக்கிறாரு தெரியுதா? காலில் செருப்பு போட்டு ஷூ போட்டு உள்ளே போகிற, கழட்டிட்டு போ அப்படின்னாங்க. ஒரு பிராமண தாயார். அதை பார்த்துட்டு வந்த சகோதரன் வந்து என்கிட்ட சொன்னார், பிரதர் யாரை கொண்டு ஆண்டவர் போதிக்கிறார் பாருங்க, புத்தி இருக்குதா? கிறிஸ்தவனே உனக்கு புத்தி இருக்குதான்னு கேட்குறாங்க. பக்தி உள்ள இந்து மக்கள் கேட்குறாங்க, புத்தி இருக்குதா உனக்கு? சர்ச்சுக்குள்ளே செருப்பு போட்டுக்கிட்டு சப்பு புப்புன்னு நடக்கிற பயபக்தி இருக்குதா? ஒரு தாழ்மை இருக்குதா? அட்லீஸ்ட் சரி கம்மின்னு எடுக்கும்போது அது கழட்டிட்டு போகலாம்ல, புத்தி இருக்குதா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி உனக்கு அற்புதம் நடக்கும்? உள்ளத்தில் பெருமை இருக்குது, உன்னை தாழ்த்த மனம் இல்லை. ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போகிறாங்க தேவாலயத்திற்கு. லூக்கா 18 அதிகாரம் 10-14 வசனத்தில் பாருங்க. பரிசேயன் சொல்கிறான், நான் அவனை போல இல்லை இவனை போல இல்லை, வாரத்தில் 2 முறை உபவாசம் பண்ணுறேன், தசமபாகம் கொடுக்குறேன், ஆண்டவரே உமக்கு தெரியல நான் தசமபாகெல்லாம் தர்றேன், 2 முறை உபவாசம் பண்ணுறேன். பெருமை, ஆவிக்குரிய பெருமை. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆவிக்குரிய பெருமை. எங்கள் சர்ச் எப்படிப்பட்டது தெரியுமா, எங்கள் அனுபவம் எப்படிப்பட்டது தெரியுமா, ஆவிக்குரிய பெருமை. அவன் ஜெபத்தை ஆண்டவர் சட்டையே பண்ணலை. ஆனால் ஒரு ஆயக்காரன் போய் ஆண்டவரை கண்ணேறிட்டு பார்க்க கூட துணியாம தாழ்த்தி மார்பில் அடித்து கொண்டு, பாவியாக என் மீது இரக்கமாயிரு ஆண்டவரேன்னு தாழ்த்தினான். அவன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். உங்களை தாழ்த்துங்க ஆண்டவருக்கு முன்னால. அவர் எவ்வளோ பெரிய தேவன், மகிமையின் ராஜா, அவர் சர்வத்தையும் ஆளுகிறவருக்கு முன்னால் உங்களை தாழ்த்துங்க.
தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை தருகிறார். நூற்றுக்கு அதிபதி எவ்வளோ பெரிய அதிகாரி. இயேசு போய் கூட்டிட்டு வாங்கப்பா, நான் சொன்னேன்னு கூப்பிடுங்க, அவர் வருவாருன்னு வீட்டில் உட்காந்து சொல்லி அனுப்பியிருக்கலாம். அவன் அப்படி சொல்லலை. இன்னைக்கு சிலர் அப்படி தான், பதவி பெருமையில் அவர் என்ன பார்க்க வர சொல்லு, அவர் எனக்காக ஜெபிக்க என்ன பார்க்க வர சொல்லு அப்படின்னு இவர் வரமாட்டாராம். ஆனால் இங்கே நூற்றுக்கு அதிபதி அவன் தன்னை தாழ்த்தி போய் இயேசுக்கு முன்னால் நிற்கிறார். அதனால தான் இயேசு அற்புதம் செய்தார். அந்த தாழ்மையை ஆண்டவர் பார்க்கிறார். இருதயத்தில் தாழ்மை வேணும். ஆண்டவரே, என்கிட்ட என்ன தகுதி இருக்குது? நீர் என் ஜெபத்தை கேட்பதற்கு என்கிட்ட என்ன அருகதை இருக்கிறது? ஆண்டவருடைய கிருபை. நீ கூப்பிட்ட உடனே ஏன் உனக்கு அற்புதம் செய்யணும்? என்ன தகுதி இருக்கிறது? கிருபை, அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம். நம்மை தாழ்த்த ஆண்டவரே உம்முடைய கிருபை. நம்மை தாழ்த்தும் போது ஆண்டவர் அற்புதம் செய்வார். இன்றைக்கு உங்களை தாழ்த்துங்க. ஒரு சகோதரர் சொன்னார், இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டா உங்களுக்கு ஆசீர்வாதம் இயேசு தருவார், ஏற்றுக்கொள்ளணும். அவர் சொன்னார், நான் இயேசுவை ஏற்றுக்கொள்றது இருக்கட்டும் ஐயா, என்ன இயேசு ஏற்றுக்கொள்வாரா? நான் தகுதி உள்ளவன் அல்ல, நான் ஒரு பாவியான மனிதர், என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பாவம் காணப்படுது, என்னை அவர் ஏற்றுக்கொள்வாரான்னு சொன்னார். இந்த தாழ்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவருக்கு முன்னால் உங்களை தாழ்த்துங்க. நீங்கள் தாழ்த்தும் போது உங்களுக்கு கட்டாய அற்புதம் செய்வார்.
பிரியமானவர்களே, இந்த செய்தியின் மூலம் ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இல்லை, ஆண்டவர் அற்புதம் செய்ய ஆயத்தம். ஆனால் பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? உள்ளத்தில் பெருமை இருந்தால் ஆண்டவர் பதில் தர மாட்டார். இந்த நூற்றுக்கு அதிபதி பாருங்களேன், ஒரு கேப்டன் ஆஃப் the army, 100 பேருக்கு அவன் தான் கேப்டன். ரோமருடைய ஆட்சி, அவனுடைய ஆளுங்கட்சி, அந்த தேசத்தை ஆளுகிற அந்த அரசாங்கத்தை சார்ந்தவன். யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எல்லாருமே ரோம போர் வீரர்களுக்கு பயப்படுவாங்க. அவன் வீட்டில் இருந்துக்கிட்ட இயேசுவை கூட்டு வாங்கப்பான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் தன்னை தாழ்த்தி இயேசுவிடத்தில் வந்தான். அந்த தாழ்மையினால தான் இயேசு அற்புதம் செய்தார். உங்களை தாழ்த்தணும். உங்களுக்குள்ள பெருமை இருக்குல்ல, ஜாதி பெருமை, பண பெருமை, குடும்ப பெருமை, அது மாதிரி படிப்பை குறித்த பெருமை, சிலருக்கு ஆவிக்குரிய பெருமை. ஆண்டவர்கிட்ட தாழ்த்துங்க. ஆண்டவரே, இந்த பெருமையெல்லாம் மன்னிச்சிருங்க, நான் தாழ்மையாக நடந்து கொள்ள என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அற்புதம் நடக்கும். அப்படியே கரம் உயர்த்துங்க, உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. தகப்பனே, யார் யார் தங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறாங்களோ, இனிமேல் இந்த பெருமை வேண்டாம், இனிமேல் பெருமையான சிந்தை எண்ணம் எனக்கு வேண்டாம், ஆண்டவரே நான் தாழ்மையாக நடக்கணும்னு யார் யார் ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்க மேலே உங்களுடைய அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும், உங்களுடைய கரம் இறங்கட்டும், தாழ்மையாய் நடந்து கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தில் அற்புதம் இன்றைக்கு நடக்கணும். ஆண்டவரே, இந்த நோய்கள் விலகணும், கடன் பிரச்சனை மாறணும், அற்புத சுகமும் விடுதலை இப்போ உண்டாகணும்.
ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த அற்புதத்தை காண செய்யும். நீ தொட்டு விட்டீர், நன்றி. அற்புதம் செய்து விட்டீர், நன்றி. மகிழ்ச்சியோடு உம்மை துதிக்க கிருபை தாரும். இன்று முதல் மாற்றத்தை காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், அற்புதம் செய்துவிட்டார். எப்பவுமே தாழ்மையாக நடந்து கொள்ளுங்க. வீணான இந்த பெருமைக்கு இடம் கொடுக்காதங்க. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அவருடைய கிருபை தான் நமக்கு எல்லாமே. அதனால தாழ்மையாக நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த.